P S S creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய ஒரு கவிதை மூட திருமணம். இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் வந்து தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வேறு வெளிநாட்டில் கட்டி கொடுத்துட்றாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக கப்பலில் போய் ஒரு நாள் அங்கே தங்கி இருக்காங்க. அங்கே நடக்கிற கதையை அந்த தாய் பார்த்துட்டு தன்னுடைய மகளும் அவளுடைய கணவனும் எப்படி இனிதாக வாழ்கிறாங்க அப்படின்றதையும் எண்ணி எண்ணி இவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அது அப்படியே வேறு மாதிரி நடக்குது. அதை பார்த்து அந்த தாயின் உள்ளம் பரிதவிச்ச நிலையத்தான் இந்த கவிதையில் ரொம்ப அழகாக வர்ணித்து எழுதியிருக்காருங்க. அந்த கவிதையை இப்போ பார்க்கலாம். தலைப்பு மூட திருமணம். முல்லை சூடி நறுமணம் முழுகி பட்டுடை பூண்டு பாலொடு பழங்கள் ஏந்திய வண்ணம் என் அருமை மகள் தனது கணவனும் தானுமாக பஞ்சனை சென்று பதைப்புறு காதலால் ஒருவரை ஒருவர் இழுத்தும் போர்த்தும் முகமலரோடு முகமலர் ஒற்றியும் இதழோடு இதழை இனிது சுவைத்தும் நின்றும் இருந்தும் நேயமோடு ஆடியும் பிணங்கியும் கூடியும் பெரிது மகிழ்ந்தே இன்பத்துறையில் இருப்பர் என்று எண்ணினேன். இந்த எண்ணத்தால் இருந்தேன் உயிரோடு. பாழும் கப்பல் பாய்ந்து வந்து என் மகள் மருகன் இருக்கும் நாட்டில் என்னை இறக்கவே இரவில் ஒரு நாள் என் மகள் மருகன் இருவரும் இருந்த அறையோ சிறிது திறந்து கிடந்ததை நல் ரா பொழுதில் நான் கண்டபோதில் இழுத்துச் சாத்த என் கை சென்றது. கழுத்தோ கதவுக்கு உட்புறம் நீண்டது. கண்களோ மருகனும் மகளும் கனிந்து காதல் விளைப்பதை காண ஓடின. வாயின் கடையில் எச்சில் வழிய குரட்டை விட்டு கண்கள் குளிந்து நரைத்தலை சோர்ந்து நல்லுடல் எலும்பாய் சொந்த மருகக் கிழவன் தூங்கினான். இளமை ததும்ப எழிலும் ததும்ப காதல் ததும்ப கண்ணீர் ததும்பி என் மகள் கிழவன் அருகில் இருந்தாள். சிவந்த கன்னத்தால் விளக்கொளி சிவந்தது. கண்ணீர் பெருக்கால் கவினுடை நனைத்தாள். தொண்டு கிழவன் விழிப்பான் என்று கெண்டை விழிகள் மூடா கிளிமகள் காதலும் தானும் கனலும் புழுவுமாய் ஏங்கினாள். பின்பு வெடுக்கென்று எழுந்தாள். சர்க்கரை செமிழியை பாலிற் சாய்த்தாள். செம்பை எடுத்து வெம்பி அழுதாள். எதையோ நினைத்தாள், எதற்கோ விழித்தாள். உட்கொள்ளும் தருணம் ஓடி நான் பிடுங்கினேன். பாலந்தாயே பாலந்தாயே, என் சாவுக்கே உன்னை இங்கு அழைத்தேன். சாதலை தடுக்கவோ தாய் யமன் வந்தாய் என்று என்னை தூற்றினாள். இதற்குள் ஓர் பூனை சாய்ந்த பாலை நக்கி தன் தலை சாய்ந்து வீழ்ந்து செத்தது கண்டேன். மண்ணாய்ப் போக மண்ணாய்ப் போக, மனம் பொருந்தா மனம் மண்ணாய்ப் போக, சமூக சட்டமே சமூக வழக்கமே, நீங்கள் மக்கள் அனைவரும் ஏங்காதிருக்க மண்ணாய்ப் போகவே.
நன்றி.